ThangaThamaraiPathippagam வழங்கும் இறந்தவன் பேசுகிறேன் சாப்டர் ஃபைவ். அவன் மகள் போலிருக்கிறது. ஒரு சின்ன பெண் அவனோடு இருந்தாள். மிகவும் நோஞ்சானாக தெரிந்தாள். மாந்திரிகத்தை எல்லோரும் காசு சேர்க்க மட்டும் பயன்படுத்துவார்கள் என்று நினைக்கிறான் உன் கணவன். அது தவறு. என்னை போல ஆக்க வேலைக்கு பயன்படுத்துகிறவர்களும் உண்டு. புரிகிறதா? அதனால் தான் இன்னும் ஏழையாகவே இருக்கிறேன். எனக்கு இருக்கும் செல்வமெல்லாம் இதோ இந்த மகள்தான். அந்த பெண் இருதய நோயாளி மாதிரி இருந்தாள். மூச்சு கூட எண்ணி விட்டுக் கொண்டிருந்தாள். இனிமேலாவது இப்படி அதிகார கொலைகளை செய்யாமல் இருக்கும்படி உன் கணவனுக்கு சொல்கிறாயா என்று அதட்டினான். சரி என்று அந்த இளம் சீமாட்டி சொன்னதும் விட்டுவிட்டான். ஆனால் அவள் அதை அவள் கணவனுக்கு சொல்லவில்லை. சொல்லியிருந்தால் அவ்வளவு பெரிய பயங்கரங்கள் நடந்தே இருக்காது. ராம் கட்டிலில் புரண்டான். தூக்கம் வரவில்லை. வித்யாவை நினைத்தான். இடது கையை தலையினுள் செருகி வலது கையை மடித்து மடியில் வைத்து அவன் தூங்கும் அழகை கற்பனை செய்து பார்த்தான். போனில் பேசினால் என்ன? எழுந்து அமர்ந்து டயலை சுழற்றியவன் கீழே இருந்த அவன் சித்தப்பாவின் என்ன அங்கே ரோதனை என்று அதட்டல் போனில் கேட்கவே சட்டென்று போனை வைத்துவிட்டு முகத்தை போர்வையால் மூடிக்கொண்டு விட்டான். டெலிபோன் கிணுகிணுக்கவே காதில் பொருத்தி பார்த்தான். அவனது டாக்டர் சித்தப்பாவிடம் யாரோ பேஷண்ட் பேசினார். பத்தே நிமிஷத்தில் வருகிறேன் என்றார் சித்தப்பா. இருட்டில் ஜன்னல் ஓரமாக நின்று சித்தப்பாவின் கார் புறப்பட்டு போகும் வரை காத்திருந்து பின் சுறுசுறுப்பாக டெலிபோன் டயலை சுழற்றினான். Hotel Aristocrat at your service என்றது ஒரு இனிமையான குரல். டூ ஒன் சிக்ஸ் ப்ளீஸ் என்றான். சற்று பொறுத்து கட்டையான் குரல் ஒன்று ஹலோ என்றதும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வைத்து விட்டான். தூங்கு மூஞ்சி ஆபரேட்டர் வேறு ரூமுக்கு கனெக்ஷன் கொடுத்து விட்டிருக்கிறாள் என்றவன் மீண்டும் மீண்டும் முயன்றான். எக்ஸ்டென்ஷன் என்கேஜ்டாகவே இருந்தது. தூக்கம் கெடக்கூடாது என்று போனை எடுத்து வைத்துவிட்டு தூங்குகிறாள் போலிருக்கிறது என்று நினைத்தவன் படுக்கையில் சாய்ந்து கொண்டான். சந்தேகம் உறுத்தியது. அது அந்த குரல், அந்த கரகரப்பு எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கிறதே, எங்கே? தனது மார்பின் மீது படிந்திருந்த கரோலினாவின் கையை மெல்ல விலக்கிவிட்டு எழுந்தான் ஜோ. களைப்புடன் இருந்தான். சற்று முன்பு வரை கூட அவளுடைய ஆவேசமான இயக்கங்கள் அவனை பிரமிக்க வைத்திருந்தன. அவளது உணர்ச்சிக்கு ஈடு கொடுக்க திணறித்தான் போய்விட்டான். எழுந்து நின்றான். மிக அமைதியாக நடந்து போய் உள்ளாடையை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் போய் திரும்பிய போது அவன் முகம் பளிச்சென்றிருந்தது. ஆடைகளை அணிந்து கொண்டான். தூங்கும் அவள் நெற்றியில் முத்தமிட்டு விட்டு வெளியே வந்து லிப்ட் ஏறி கீழே இறங்கி வந்தான். தோட்டத்து ரெஸ்டாரண்ட் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. காஃபி கொண்டு வர சொல்லி காத்திருந்தவன் கவனித்தான். தொலைவில் ஒரு ஆள் டெலிபோனை கையில் ஏந்தி ஒவ்வொரு டேபிளாக எதையோ கேட்டவாறு இருப்பது தெரிந்தது. காஃபியை கலக்க முயன்ற வெயிட்டரை தடுத்தான். பிளாக் காஃபி என்றான். கருப்பும் சிவப்பும் கலந்த திரவத்தின் கசப்பு அவனுக்கு சுவைத்தது. உறிஞ்சி குடித்தவன் Are you Joseph Magnific please என்கிற குரல் கேட்டு நிமிர்ந்தான். அந்த டெலிபோன் ஆள் பக்கத்து டேபிளில் விசாரித்துக் கொண்டிருந்தான். It's me என்றவன் போனை வாங்கி காதில் பொருத்திக் கொண்டான். ஹலோ என்றான். பாம்பின் சீற்றம், புயலின் ஊதல். தொடர்ந்து, நான் இறந்தவன் பேசுகிறேன். உன் ஃப்ரெண்டை இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொலை செய்ய போகிறேன். நான் இறந்தவன் பேசுகிறேன். பதற்றத்துடன் இவன் கேட்ட கேள்விகள் யாவுமே பயனற்று போயின. பிரமை பிடித்தாற் போல அமர்ந்திருந்தவன் ஒவ்வொரு நம்பராக சுழற்றி பேசினான். நெருங்கிய நண்பர்களை அழைத்தான். சிலர் சீறினார்கள், பலர் கேலி செய்தார்கள், சிலர் அவனை பைத்தியம் என்றார்கள். பேசியவாறே அண்ணாந்து பார்த்தவனுக்கு உணர்வு சுரீர் என்றது. ஒருவேளை ஒருவேளை கரோலினா பதற்றத்துடன் எழுந்து காசை மேஜை மீது வைத்துவிட்டு ஹோட்டலினுள் ஓடினான். லிப்டுகளில் மூன்றும் மேல் நோக்கி அம்புக்குறியை காட்டின. மற்ற இரண்டில் சர்வீஸ் க்ளோஸ்ட் என்ற குறிப்பு தொங்கியது. பொறுமையின்றி தவித்தான். சட்டென்று திரும்பி படிக்கட்டுகள் வழியாக பாய்ந்து மேலே ஏற ஆரம்பித்தான். மாடியில் அறையில் தூங்கிக் கொண்டிருந்த கரோலினா சட்டென்று நிமிர்ந்து எழுந்தாள். ஜோ! ஜோவை தேடினாள். அலர்ச்சியுடன் எழுந்து நின்றாள். இரவு கவுன் ஒன்றை அணிந்து கொண்டாள். கிளாஸில் ஷாம்பைனை ஊற்றிக்கொண்டாள். அதில் போட்ட ஐஸ் துண்டுகள் சலக் சலக் என்று ஒலித்து கரையலாயின. சிகரெட் ஒன்றை பற்ற வைத்துக் கொண்டாள். கிளாஸை எடுத்துக்கொண்டு பால்கனியை நோக்கி நடந்தாள். சாய்மான சுவரில் தொற்றினாற் போல அமர்ந்து கொண்டாள். ஷாம்பைனை உறிஞ்சுவதும் சிகரெட் ஊதுவதுமாக இருந்தாள். கீழே, பதினாறு மாடிகளுக்கு கீழே கார்கள் பெருச்சாளிகளைப் போல, மனிதர்கள் எறும்பு கூட்டம் போல ஊர்ந்தன, நகர்ந்தன. பூட்டப்படாத அந்த அரைக்கதவு சடாரென திறந்தது. உருவம் உள்ளே வந்தது. வெறி பிடித்த ஓநாய் பார்வை, பாம்பு போன்ற உஷ்ண காற்று, விரைந்த கைகள் விரைத்தே இருக்க மடங்காத கால்களுடன் அது நடந்தது பால்கனியை நோக்கி. மது அருந்தியவாறு சிகரெட்டை உறிஞ்சிக் கொண்டிருந்த கரோலினா தனது முதுகை யாரோ பார்வையால் துழாவுவதை போன்ற உணர்வு ஏற்படவே திரும்பி பார்த்தாள். திடுக்கிட்டாள். அருகில், மிக அருகில் அந்த உருவம், அந்த கோரமான சிரிப்பு. பீதியினால் கண்கள் பிதுங்க தடுமாறினாள். கதவை தள்ளி திறந்தது. கரோலினா என்று கத்தியவாறு உள்ளே வந்து நின்றான் ஜோ. அங்கு யாரும் இல்லை. பாத்ரூம், ட்ரெஸ்ஸிங் மறைப்பு, கட்டில், எங்கேயும் அவள் இல்லாமல் போகவே திரும்பி போக நினைத்து கதவு அருகே போனபோது பால்கனி கதவு காற்றினால் கிரீச்சிட்டு அழைத்தது. பாய்ந்தான். எட்டி பார்த்தவன் கரோலினா என்று அலறிவிட்டான். ஜன்னலுக்கு நேர்கீழே, பதினாறு மாடிகளுக்கும் கீழே, பெரும் கும்பலுக்கிடையிலே அவளது நைட் கவுனின் வெண்ணிறம் தெரிந்தது. இந்த கதையின் அடுத்த பாகத்தை தொடர்ந்து கேளுங்க. மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. தொடரும்.